Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
அதற்கு இயேசு பிரதியுத்தரமாக, என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயாவது மனைவியாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனும் இம்மையிலே துன்பங்களோட கூட நூறத்தனையாக வீடுகளையும் சகோதரரையும் சகோதரிகளையும் தாய்களையும் பிள்ளைகளையும் நிலங்களையும் மறுமையிலே நித்திய ஜீவனையும் அடைவான் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன் நூறத்தனையா? சுவிசேஷத்து நிமித்தம் எவனாவது ஒரு காரியத்தை விடும்போது அது நூறத்தனையா ஏன் தருகிறார்? சுவிசேஷத்துக்காக நாம் கொடுக்கும் போது, சுவிசேஷத்துக்காக அதை விட்டு கொடுக்கும் போது எதற்கு நூறத்தனையாக தருகிறார் என்பதை குறித்து நாம் பார்க்க வேணும். சுவிசேஷத்தை கொடுக்கிறவன ஆண்டவர் ஏன் நூறத்தனை ஆசீர்வதிக்கிறார் சொன்னா, சுவிசேஷ வேலை கர்த்தருடைய பார்வையில, கர்த்தருடைய எண்ணத்தில, திட்டத்தில நம்பர் 1. உலகமெங்கும் சென்று சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிகள்னு சொல்லி இருக்கிறாரு. அப்படி சொன்னவர் அந்த வேலையே மனசுல வச்சிருக்கார், அதுக்காக எல்லாவற்றையும் செய்து கொண்டு வருகிறார். அதோடைய பார்வையில அவருடைய எண்ணத்தில நம்பர் 1 இருக்கிறபடினாலே அதற்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிறவனுக்கு இன்னும் அவனுடைய கரத்தை பலப்படுத்துகிறார். சுவிசேஷத்துக்கு கொடுக்கிறவனுக்கு அவர் சொல்றார், நான் நூறத்தனையா கொடுக்கிறேன், ஏன்னா நீ இது கொடுக்கிற, இது கொடுக்கிறவனுக்கு தான் இன்னும் ஆசீர்வதிக்க போற, நீ என்ன கொடுக்க கொடுக்க நீ வந்து கொண்டு வந்து கொட்ட போறேன்னு சொல்லி அவனுக்கு இன்னும் அதிகமாக ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். வாசிப்போம். யோவான் 19ஆம் அதிகாரம், யோவான் 19ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். போர்ச்சேவர் இயேசுவை சிலுவையில் அறைந்த பின்பு, ஏன் வாசிக்கிறேன்னா இயேசுடைய வஸ்திரம் எப்படிப்பட்டதுன்னு சொல்ல வாசிக்கிறேன். அவருடைய வஸ்திரங்களை எடுத்து ஒவ்வொரு சேவனுக்கும் ஒவ்வொரு பங்காக 4 பங்காக்கினார்கள். அங்கியும் எடுத்தார்கள். அந்த அங்கி தையல் இல்லாமல் மேலே தொடங்கி முழுவதும் நெய்யப்பட்டதாய் இருந்தது. இருக்கீங்களா? தையலே இல்லையா, அப்படியே நெய்யப்பட்டிருக்கிறது. தையலே இல்லாம முழுசா நெய்யப்பட்ட அங்கி அப்படின்னா எவ்வளவு விலை இருக்குன்றீங்க. அந்த காலத்துல அந்த மாதிரி அங்கி the most expensive kind. இவர் போட்டிருக்கிற அங்கி வந்து தையலே இல்லாம நெய்யப்பட்ட அங்கி. அவர்கள் இதை நாம் கிழியாமல் யாருக்கு வருமோ என்று இதை குறித்து சீட்டு போடுவோம் என்று ஒருவர் ஒருவர் பேசிக்கிறோம். ஐயோ இதை கிழிச்சா போச்சு, இது வந்து விலையேற பெற்ற ஒரு அங்கி, இது ஒரு ஸ்பெஷல் அங்கி, இது வந்து சும்மா லேஸ்ல வாங்கிட முடியாது எல்லாரும். அந்த காலத்துல எல்லாம் பாருங்க, ஒருவனுக்கு ஒரு செட்டு வஸ்திரம் 2 செட்டு வஸ்திரம் இருக்கிறது பெரிய காரியம். இவர் இவ்வளவு விலையேற பெற்ற ஒரு வஸ்திரத்தை முழுவதும் நெய்யப்பட்ட ஒரு வஸ்திரத்தை போட்டிருக்கிறார் இயேசு. இருக்கீங்களா? எல்லாம் பாக்குறாங்க ஒரு மாதிரி.
நான் நினைச்சேன் பெந்தகோஸ்தே இயேசுவா இருப்பாருன்னு. அவர் பெந்தகோஸ்தே இயேசு தான், ஆனா செழிப்பான இயேசு. முழுவதும் நெய்யப்பட்ட அங்கேயும் பார்த்தா இதை கிழிச்சு ஆகாது, இதை பேசாம நாம சீட்டு போட்டு இது யாருக்கு வரும்னு பார்ப்போம், ஏன்னா முழுசா யாராவது எடுத்துட்டு போனா நல்லா இருக்கும், அது நல்ல வேலை போறோம்னு சொல்லி அப்படி சீட்டு போடுகிறார்கள். அருமையானவர்களே, இன்னைக்கு எல்லாம் ஆப்போசிட்டா போயிடுச்சு. தரித்திரமே பிரசங்கமாயி போச்சு, தரித்திரமே வாழ்க்கை ஆகி போச்சு. தரித்திரத்தையே நாம ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஜனங்க மத்தியில தரித்திரத்தையே சொல்லிட்டு இருக்கிறோம். இதை சொல்றதுக்கு இயேசுவையும் யூஸ் பண்ணிக்கிறோம். இயேசு தரித்திரரா இருந்தாரா, இயேசு தரித்திரரா எப்படி இந்த உலகத்துல எப்படி வாழ்ந்தாராக்கும், அவர் சாப்பாடு இல்லாம இருந்தாராக்கும், அவர் உடுக்க உடை இல்லாம இருந்தாராக்கும், படுக்க தலாணி இல்லாம இருந்தாராக்கும்னு இப்படி பேச்சு பேசிட்டு இருக்கிறோம் பாருங்க. தவறு. 8ஆம் அதிகாரம், லூக்கா 8ஆம் அதிகாரம், சுவிசேஷத்துக்கு கொடுப்பதை பற்றி பேசிட்டு இருக்கோம் இல்லையா? சுவிசேஷத்துக்கு கொடுக்கிறவனுக்கு நூறத்தனையா கொடுப்பேன்றார். இயேசு இந்த உலகத்துல இருந்தப்ப எப்படி அவர் ஊழியம் செஞ்சாரு யோசித்து பாத்திருக்கீங்களா? அவர் எப்படி ஊழியம் செஞ்சார்? அவரு சும்மா 5ஓ 10ஓ அங்க எங்கேயோ போய் ஏதாவது வாங்கிட்டு வாப்பா, எங்கேயாவது ஒரு ஒரு வீடா போய் டிக்கெட்டை வித்து 5-5 ரூபாய்க்கு வித்து சுவிசேஷ ஊழியத்துக்காக கலெக்ஷன் பண்ணிட்டு வான்னு சொல்லல. இயேசு எப்படி ஊழியம் செஞ்சார்னு பாருங்க. 8ஆம் அதிகாரம் 2-3 ஆகிய வசனங்கள். அவர் பொல்லாத ஆவிகளையும் வியாதிகளையும் நீக்கி குணமாக்கின சில ஸ்திரீகளும் 7 பிசாசுகள் நீங்கின மகதலேனால் எண்ணப்பட்ட மரியாளும் ஏரோதின் காரியக்காரனான கூசாவின் மனைவியாகிய யோவன்னாளும் சூசன்னாளும், அப்புறம் கவனிங்க, தங்கள் ஆஸ்திகளால் அவருக்கு ஊழியம் செய்து கொண்டு வந்த மற்ற அநேக ஸ்திரீகளும் அவருடனே இருந்தார்கள். நான் சொல்றேன் இயேசு எப்படி ஊழியம் செஞ்சாருன்னு. ஏரோதுனுடைய ட்ரெஷரருடைய வீட்டம்மாவே இயேசுடைய ஃபாலோவர். அந்த பணம் எல்லாம் இங்க சேனல் பண்ணப்படுகிறது. ஏரோதின் அரண்மனை பணம் எல்லாம் எங்க வருது? ஆஸ்தியினாலே ஊழியம் செய்தாரலாம். நல்லா கவனிக்கணும். ஆஸ்தியினாலே ஊழியம். எத்தனை பேர் ஆஸ்தியினால ஊழியம் செய்ய விரும்புறீங்க? ஆஸ்தியினால ஊழியம் செய்யறதுன்னா ஏராளமா இருக்குது, கொட்டி கிடக்குது, அதனால கொண்டு வந்து கொட்டிக்கிட்டே இருக்கிறது. அதுதான் ஆஸ்தியினாலே ஊழியம் செய்கிறது. என்ன தேவை, என்ன பண்ணுவோம், நாம் எதை செய்வோம், எப்படி நாம இதுக்கு உதவுவோம்னு சொல்லி அவர்கள் இந்த பெரிய இடத்து ஆட்கள் எல்லாம் வந்து என்ன பண்றாங்களாம், கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்காங்க. ஏன்னா நிறைய இருக்குது, நிறைய இருக்கிறதுனால அவர்கள் ஆஸ்திகளை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். கொடுக்கிறது அவர்களுடைய ஊழியமா இருந்தது. கொடுக்கிறது ஊழியம் நினைக்கிறீங்களா? கர்த்தருடைய பார்வையில் அது ஊழியமா இருக்குது. இந்த ஸ்திரீகள்லாம் இருந்துகிட்டு கொடுத்து கொண்டிருந்தார்களாம். ஆஸ்திகளால் ஊழியம். மார்க் பண்ணி வைங்க.
அதனால்தான் இயேசு டிக்கெட்லாம் அடிக்க வேண்டியதில்லை. ஏனென்று சொன்னால் ஆஸ்திகள்னாலே ஊழியம் செய்யக்கூடிய அளவுக்கு ஆட்கள் அங்கே இருந்தார்கள். தேவனுடைய ஊழியத்துக்கென்று கொண்டு வந்து கொட்டினார்கள், ஆஸ்திகளை கொடுத்தார்கள். சும்மா சில்லறை கொடுத்தாங்கன்னு சொல்ல, ஆஸ்திகளை கொடுத்தார்கள் என்று இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது இயேசுடைய ஊழியத்தை குறித்து, ஆஸ்திகளை. ஆகவே அருமையானவர்களே, சரியான எண்ணங்களை வைக்க வேணும் இயேசுவை குறித்தும் ஊழியத்தை குறித்தும் எல்லாவற்றை குறித்தும். செழிப்பின் நோக்கமே அதுதான், ஆஸ்தியின் நோக்கமே அதுதான். ஆஸ்தி எதற்கு? அதை கொண்டு ஏதோ ஒன்றை செய்வதற்காக. ஆஸ்தியை நாம் அனுபவிக்கலாமா? நிச்சயமா அனுபவிக்கலாம், அதுல தப்பே கிடையாது. வாசிப்போம் 1 தீமோத்தேயு. ஆனால் அனுபவிச்சு அதோடு நிறுத்தினா அது தப்பு, ஏன்னா அது நோக்கம் கிடையாது. அது பெரிய ஒரு தவறாகி விடுகிறது. ஒருவன் அனுபவிச்சு அதோடு நிறுத்தி விட்டால். எதுக்கு ஆஸ்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது கவனிப்போம். 1 தீமோத்தேயு 6:17, இவ்வுலகத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தை உள்ளவர்களாயிராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்காமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு, எல்லாம் சொல்லுங்க, அனுபவிக்கிறதற்கு. இங்கிலீஷ்ல அருமையா வந்திருக்குது என்ஜாய். என்ஜாய்ன்ற வார்த்தைய ஆவிக்குரியவர்கள் எடுத்து தூக்கி எறிஞ்சிட்டாங்க பைபிள்ல இருந்து. ஆனா பைபிள்ல இருக்குது அது என்ஜாய். எல்லாம் சொல்லுங்க என்ஜாய். நாம என்ஜாய் பண்றதுக்காக எல்லாவற்றையும் ஆண்டவர் கொடுத்திருக்கிறாராம். நாம் என்ஜாய் பண்ணுவதற்காக சகல நன்மைகளை நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற. பாருங்க, ஒரு நாள் ரோட்ல போயிட்டு இருக்கிற அந்த ஹைவேல ஒரு ஒயின் ஷாப்ல சைன் போட்டிருக்காங்க, என்ஜாய் ஒயின்ஸ். ஆனா சபையில என்ஜாய் பற்றி பேசவே முடியாது. அவன் பேசுறான், அப்போ அவன் சொல்றான் என்ஜாய் ஒயின் அப்படின்னு. சபையில வந்து என்ஜாய் பண்ணுங்கன்னு சொன்னாலும் இது ஆவிக்குரிய சபையே கிடையாது. என்ன என்ஜாய் என்ஜாய் எல்லாம் கிடையாதாக்கும் அப்படின்றாங்க. கர்த்தர் சொல்றாரு, நாம் அனுபவிக்கிறதுக்காக சகல வித நன்மைகளும் நமக்கு சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்க வேணும். ஐஸ்வர்யவான்கள் என்ன பண்ணணுமா? ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வைக்க கூடாது. இதை எல்லாவற்றையும், இந்த ஐஸ்வர்யத்தை நமக்கு கொடுத்து நாம் அனுபவிக்க முடியாது கொடுக்க, சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் பேர்ல நம்பிக்கை வைக்கவும். அப்புறம் அதோடு நிறுத்திடக்கூடாது. 18ஆம் வசனம், நன்மை செய்யவும். இருக்கீங்களா? என்ன செய்யணும்? இந்த ஐஸ்வர்யத்தை வைத்து நன்மை செய்யவும், நற்கிரியைகள் ஐஸ்வர்யவான்களாகவும், தாராளமாய் கொடுக்கிறவர்களும் உதார குணம் உள்ளவர்களாய் இருக்கவும். ஐஸ்வர்யத்தை வச்சு என்ன பண்றதுன்னு போதிக்கிற இடம் தான் சபை. தரித்திரத்தை போதிக்கிற இடம் இல்ல. தரித்திரரா இருந்தா நம்ம மோட்சம் போக போறோம் கிடையாது. அப்படியெல்லாம் வேதம் சொல்லி இல்லை. இயேசுவை ஏற்றுக்கொண்டா மோட்சம் போறோம். ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் என்ன பண்ண வேண்டும்? நன்மை செய்ய வேண்டும், நற்கிரியைகள் ஐஸ்வர்யவான்களா இருக்க வேண்டும், தாராளமாய் கொடுக்கிறவர்களா இருக்க வேண்டும், உதார குணமுள்ளவர்களா இருக்க வேண்டும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அந்த ஐஸ்வர்யத்தை எடுத்து தேவன் விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறார் இல்லையா, அது போல கொடுத்திருக்கிறார் என்று எண்ணி இதை எடுத்து வாரி இறைத்தான் விருத்தி அடைந்தான் சொல்லி இருக்கிறபடி வாரி இறைக்க வேண்டும், இதை கொடுக்க வேண்டும். ஊழியத்துக்காகவும் ஏழைகளுக்காகவும் தசமபாகமாகவும் இப்படி பல விதங்களிலே இதை விதைக்க வேண்டும் என்று தேவன் வைத்திருக்கிறார். அதுதான் கர்த்தருடைய நோக்கமா இருக்கிறது. கர்த்தருடைய பார்வையிலே சுவிசேஷ ஊழியம் அருமையானதா இருக்கு. ஏன் அது அருமையானதா இருக்குது? ஏன் அதுக்கு தேவன் ஊழியர்களை அழைக்கிறார்? ஏன் அவர்களுக்கு பரலோகத்திலிருந்து ஆவியை அனுப்பி வரங்களை அவர்களுக்கு தருகிறார்? ஏன் அவர்களை பலப்படுத்துகிறார்? ஏன் இப்படி ஒரு மனுஷனை எடுத்து அவர்களுக்கு எவ்வளவோ ஆற்றல்களையும் வல்லமையும் கிருபையும் தந்து ஊழியத்தில் வைக்கிறார்? ஏன் ஊழியத்தின் மூலமாய் மக்களுடைய வாழ்க்கை விருத்தி அடைகிறது? ஏன் மக்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள்? ஏன் அப்படிப்பட்ட ஊழியத்திலே மக்கள் வந்து பங்கெடுக்கிறார்கள்? ஏன் அவர்கள் ஆசீர்வாதம் பெறுகிறார்கள்? ஏன் இதெல்லாம் நடக்குது என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் மனுஷனுடைய ஆத்துமா தேவனுடைய பார்வையில் அருமையானதா இருக்கிறது. ஒருவன் இந்த உலகம் முழுவதையும் சம்பாதித்துக் கொள்ளலாம், ஆனால் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? இந்த உலகத்து மக்கள் எல்லாம் சாப்பிட இருந்து, எல்லாருக்கும் படிப்பு இருந்து, எல்லாருக்கும் பணம் இருந்து, எல்லாம் இருந்தா கர்த்தர் அதை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷம் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்றவர் அல்ல. அதெல்லாம் இருக்க விரும்புகிறார். ஆனால் அவனுடைய ஆத்துமா நஷ்டம் அடைகிறதே, அவன் நரகத்துக்கு போகிறவனா இருக்கிறானே, அவன் தேவனற்றவனா இருக்கிறானே, தேவனை அறிந்து கொள்ளாதவனா இருக்கிறானே, தேவனுக்காக வாழாதவனா இருக்கிறானே, அவன் பாவத்தில மூழ்கி கிடக்கிறானே, பிசாசின் வல்லமையில சிக்கி கிடக்கிறானே, பாவத்தின் வல்லமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறானே, தேவன் அப்படிப்பட்ட ஒரு கண்ணோட்டத்தோடு பார்க்கிறார். அதிலிருந்து விடுவிப்பதுதான் சுவிசேஷ ஊழியம். அதிலிருந்து மனுஷனை விடுவிக்கக்கூடிய நற்செய்தியை இயேசுவை குறித்து பிரசங்கிப்பதுதான் சுவிசேஷ ஊழியம். ஆகவேதான் நான் விசுவாசிக்கிறேன், இது எல்லா விதமான வேலையை காட்டிலும் இது பெரிய வேலை. இது எல்லா வேலையும் நல்ல வேலை தான், ஆனா எல்லாத்த காட்டிலும் இது பெரிய வேலை. ஏன்னு சொன்னா மனுஷனுடைய மிக ஆழமான பிரச்சனைகளை இந்த வேலையின் மூலமா தான் தீர்க்க முடியுது. இந்த சுவிசேஷ ஊழியம் என்பது அற்புதமான வேலை, ஒரு உயர்ந்த ஒரு வேலை. இதற்கு அழைக்கப்பட்டவர்கள் ஒரு பெரிய உயர்ந்த ஒரு காரியத்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சுவிசேஷ ஊழியம் என்பது மேன்மையாய் கருதப்பட வேண்டிய ஒன்று. டாக்டர் வந்து வெறும் சரீரத்தை தான் பார்க்க முடியும், டீச்சர் வந்து வெறும் மூளை அறிவுல போதிக்க முடியும், அவ்வளவுதான். ஸ்கூலுக்கு போனா கொஞ்சம் படிக்கலாம், அவ்வளவுதான். ஆஸ்பத்திரிக்கு போனா ஏதோ கொஞ்சம் மருந்து கொடுப்பாங்க, நல்லா சுகமாகலாம், அவ்வளவுதான். ஆனால் இந்த சுவிசேஷம் என்பது மனுஷனுடைய ஆவி, அவனுடைய ஆத்துமா, அவனுடைய சரீரம், அவனுடைய உணர்ச்சிகள், அவனுடைய பொருளாதாரம், அவனுடைய குடும்பம், அவனுடைய வாழ்க்கை எல்லாவற்றையும் பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காரியம் சுவிசேஷம் என்பது. ஆகவேதான் சுவிசேஷத்தை கர்த்தர் பெருசா நினைக்கிறார். இந்த சுவிசேஷ ஊழியத்தை மேன்மையாய் அவர் நினைக்கிறார், எண்ணுகிறார். ஆகவேதான் சுவிசேஷத்தை நிமித்தம் ஒருத்தன் கொடுத்தால் அவனுக்கு நூறத்தனையாக கொடுக்கப்படும் என்று சொல்லுகிறார். இருக்கீங்களா?
சுவிசேஷத்துக்கு கொடுக்கிறவர்கள் எப்படி கொடுக்க வேணும்? விதையை எப்படி விவசாயி விதைக்கிறானோ, வாரி இறைக்கிறானோ, அதுபோல சுவிசேஷத்துக்கு கொடுக்க வேண்டும். இதுக்கெல்லாம் எண்ணங்கள் மாறணும் பாருங்க. இதுக்கு வந்து ஒரு மிஷினரி வந்து நின்றுகிட்டு கொடுங்க கொடுங்க கொடுங்கன்னு சொன்னா யாரும் கொடுக்க போறதில்லை. இதுதான் நான் கண்டுபிடிச்சது. இதுக்கு மக்களுடைய எண்ணங்கள் மாற வேண்டும். சுவிசேஷ பணி என்றால் ஏன் இவ்வளவு நேரம் ஏன் பேசணும்னு சொன்னா, அப்பதான் நம்முடைய எண்ணங்கள் மாற வேணும். சுவிசேஷம்னா என்ன, எதுக்கு போய் பிரசங்கிக்கிறோம், எதுக்கு ஜனங்கள் சுவிசேஷத்தை கேட்கிறாங்க, இதனால என்ன நடக்குது என்பதை ஜனங்கள் அறிந்தால், இது எவ்வளவு மேன்மையான ஒரு காரியம் என்பதை அறிந்தால், இது எப்படி மனுஷன் உதவுகிறது. இதுதான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய, இந்த உலகத்தில் நடந்த எல்லா சம்பவங்களிலும் மிக முக்கியமான சம்பவம் என்ன? உலகத்துல நடந்ததிலேயே முக்கியமான காரியம், தேவன் தன்னுடைய சொந்த குமாரனை வானத்திலிருந்து இந்த பூமிக்கு அனுப்பினார். அவர் கல்வாரி சிலுவையில மரித்தார். ரத்தம் சிந்தி பாடுபட்டு நம்முடைய பாடுகளையும் நம்முடைய சாபங்களையும் சுமந்தவராய் நமக்காக அவர் மரித்தார். நம்மை மீட்கும்படியாக உயிரோடு எழுந்தார். திரும்ப பிதாவினிடத்திலே சென்றார். இன்றைக்கு அங்கு பிதாவினிடத்திலே வீற்றிருக்கிறார், திரும்பி வரப்போகிறார். நடந்ததிலேயே சரித்திரத்திலே மிக முக்கியமான காரியம், இயேசு இந்த உலகத்துக்குள்ளே நுழைந்தது, இங்க வந்து சிலுவையில மரித்தது, உயிரோடு எழுந்தது. இதுதான் மிக முக்கியமான காரியம். அது எதற்காக நடந்தது? எதற்காக நடந்ததுன்னா, உலகத்தின் மக்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை மீட்கும்படியாக வானத்திலிருந்து தேவன் தன்னை குமாரனை அனுப்பி வைத்து விட்டார். பரலோகத்திலிருந்து அனுப்பி எல்லாவற்றையும் செய்து முடித்திருக்கிறார். இப்போ நடக்கிறது என்ன? இந்த உலகத்தின் மிஷன் என்ன? சபையினுடைய மிஷன் என்ன? சபையினுடைய வேலை என்ன? சபையினுடைய தரிசனம் என்ன? சபையினுடைய நோக்கம் என்ன? எதுக்கு சபை இருக்குது? எதுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்குது? எதுக்கு ஆசீர்வாதம்? எதுக்கு செழிப்பு? எதற்கு இந்த ஐஸ்வர்யம் எல்லாம்? இதுக்கெல்லாம் உடைய நோக்கம் என்ன? ஆம், நாம் நல்லா இருக்கணும், அது உண்மைதான். கர்த்தர் அதை விரும்புகிறார். நாம தரித்திரரா இருக்கிறதுனால கர்த்தருக்கு ஒரு லாபமும் கிடையாது. இன்னும் கேட்டா கர்த்தருக்கு கெட்ட பேர் தான் உண்டாகும் இந்த உலகத்துல. ஆகையால் நாம் நல்லா இருக்க வேணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஆனா அந்த குறுகிய அந்த ஒரு நோக்கம் மட்டுமல்ல, நாம் நல்லா இருக்க வேணும். ஆனா அதுக்கு மேலாக சுவிசேஷம் இந்த உலகம் முழுவதும் அறிவிக்கப்பட வேண்டும். இருக்கீங்களா? ஒவ்வொரு சிருஷ்டியும் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும். ஒவ்வொரு கடைசி இந்தியனும் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும். மூலை முடுக்கில் இருக்கிறவர்கள் சுவிசேஷத்தை கேட்க வேண்டும். இயேசுவை பற்றி கேள்விப்பட வேண்டும். இதற்காகவே நான் விசுவாசிக்கிறேன், ஆண்டவர் ஜனங்களை ஆசீர்வதிக்கிறார், எம்பவர் பண்ணுகிறார், பலப்படுத்துகிறார்.